இது என்ன சொல்லுங்க?
ரோஜாப்பூ குல்கந்த் ஆக்ரா பான்.
ரோஜா பூ குல்கந்துங்களா?
ஆ, ஆக்ரா பான்.
ஆக்ரா பான். சூப்பருங்க. கையில் எடுங்க. சூப்பர். அடுத்த மெனுங்க?
சாகி துக்கடாங்க, பிரெட் துக்கடா.
சாகி துக்குடா.
துக்கடா.
ஒரு பீஸ் கையில் எடுங்க. சூப்பர். ஓகே, வாங்கிங்க, நீங்க வாங்கிங்க. அடுத்ததுங்க பன்னீர் டிக்கா.
பன்னீர் டிக்கா.
ஓபன் பண்ணுங்க. பன்னீர் டிக்கா ஓபன் பண்ணுங்க. வைங்க, அவங்களுக்கு வைங்க. இதுங்க வெஜ் சிக்கன் நல்லாம்பட்டி.
வெஜ் சிக்கன் நல்லாம்பட்டி.
சிக்கன்ல வெஜ் சிக்கன், வெஜ் சிக்கன் நல்லாம்பட்டிங்க.
இது இளநீர் இட்லி.
இளநீர் இட்லி. சூப்பருங்க.
புதினா சட்னி.
புதினா சட்னி. சூப்பருங்க. அடுத்து என்ன சட்னிங்க?
தேங்காய் சட்னிங்க.
தேங்காய் சட்னி.
சாம்பார்.
சாம்பார். ரொமாலி ரொட்டிங்க.
ருமாலி ரொட்டி.
ரொட்டி. அதுக்கு பன்னீர் பட்டர் மசாலாங்களா?
பட்டர் மசாலா.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க. மசாலா அப்படி ஒரு கலக்கி கொடுங்க. தக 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 தகன்னு இருக்குது பாருங்க. சூப்பருங்க.
இது ஹைதராபாத் தம் பிரியாணி.
ஹைதராபாத் தம் பிரியாணி. தம் பிரியாணி. எங்க அண்ணன் தட்டை கொடுங்க, தட்டை எடுப்போம். க்ளோஸ். அண்ணா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். சூப்பருங்கண்ணா. ஹைதராபாத் தம் பிரியாணிங்க. சூப்பர். அதுக்கு வந்து
ஆனியன் சாம்பார் பச்சடி.
பாக்குறீங்களா? சூப்பர். வீடியோ என்னென்ன சேனல் பாக்குறீங்க?
தேங்காய் வடை வீடியோ.
தேங்காய் வேலை ஹீரோ நந்தா விளாக் பாக்குறீங்க. இது Nantha Food and Travel ஒரு சேனல் இருக்கு நம்மளுது. அதுல வந்து நம்ம டிராவலிங் வீடியோல போறோம். மறக்காம பாருங்க. Okay, super.
இது கோதுமை காயின் புரோட்டா.
சொல்லுங்க. கோதுமை காயின் புரோட்டா எடுங்க, கையில் எடுங்க. சூப்பர், சூப்பருங்க. அதுக்கு
இது இலைக்காளான் கிரேவி.
இலை காளான் கிரேவி. என்ன இதுல என்ன இலை காளான் கிரேவி என்ன ஸ்பெஷலுங்க இது?
இது வந்துங்க இந்த நம்ம சிப்பிக்காளான்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த அதில் போல செய்கிற கிரேவி.
ஆமாங்க, அது இதெல்லாம் மெயின் மெனுங்க.
இதெல்லாம் மெயின் மிளகு.
சைடு மெனு பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஆப்பம் லைட் கவுண்டர் ஆப்பம்.
என்னங்க? ஆப்பம். ஆப்பம் இது தேங்காய் பாலுங்களா?
தேங்காய் பாலும் வச்சுட்டு சுண்டல் கிரேவி.
ஒரு ரெண்டு வச்சிருக்கீங்க.
ரெண்டு
தேங்காய் பால், அந்த பக்கம் சுண்டல் கிரேவிங்களா?
சுண்டல் கிரேவி.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஸ்ரீ பிளஸ்ல ஒரு கல்யாணம்ங்க. கல்யாணத்துக்கு வந்ததுங்க. நம்ம எப்பவுமே Nantha Food and Travel பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிராவலிங் இருக்கக்கூடிய உணவுகள், சிறந்த உணவுகளை பதிவு பண்றது வழக்கம். இது வந்து லோகு கேட்டரிங்க. ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற சமையல் கலைஞருங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்துல கந்தசாமி மலையம்ங்க. கொல்லங்கோயில் கிராமம் கந்தசாமி பாளையம் கருங்கம்பாளையம். லோகு கேட்டரிங்னா தெரியாதவங்களே இருக்க முடியாதுங்க. அவ்வளவு அருமையா சமைப்பாரு. வெஜிடேரியன் சரிங்க, நான்வெஜ் சரிங்க. சாப்பிட்டு ஒரு நல்ல சமையல்காரரை பாராட்டணும் அப்படிங்கறக்காக அவரை வச்சு நம்ம ஒரு வீடியோ பண்றோங்க. இன்னைக்கு நான் வந்து ஆக்சுவலா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீடியோ நல்லா இருக்குன்னு அவரை கூப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. இப்போ அந்த வீடியோ தான் உள்ள போய் நான் பார்க்க போறோம். நீங்க இவரை தொடர்பு கொள்றதுன்னா Nantha Food and Travel டிஸ்கிரிப்ஷன்ல இவரோட நம்பர் கொடுக்குறேன். உங்க வீட்டு விசேஷம் வெஜ்ஜா இருந்தாலும் சரிங்க, நான்வெஜ்ஜா இருந்தாலும் அவ்வளவு அருமையா சமைப்பாரு. அவரை நீங்க தொடர்பு கொள்ளலாமுங்க. இப்போ என்னென்ன மெனு, மொத்தம் என்னென்ன மெனு சமைச்சிருக்காங்கன்னு நாம அவரை கூட்டிட்டு போய் ஒவ்வொரு மெனுவா பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம். வாங்க, நேரம் வந்துட்டீங்களா?
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, நேரம் வந்துட்டீங்களா?
நேரம் இல்லை.
சரி, சாப்பிடுங்க, நான் வீடியோ எடுத்து வந்துடுறேன்.
சரிங்க.
ஆ, சாப்பிடுங்க, வந்துடுறேன். சொல்லுங்கண்ணா.
இதுக்கு வந்து ஆப்பத்துக்கு தேங்காய் பாலுங்க, சுண்டல் கிரேவி,
தேங்காய் பால், சுண்டல் கிரேவி எடுங்க.
சுண்டலோட
சூப்பர், அள்ளுங்க. சூப்பர் போங்க. இது எல்லாம் எதுக்கு வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
புரோட்டா வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நூடுல்ஸ்
நூடுல்ஸு அள்ளுங்க, நூடுல்ஸு சூப்பர் போங்க. ஜம்முன்னு இருக்கு. அதுக்கு சாஸுங்களா?
சாஸ்.
சாஸ். நம்ம கேட்டரிங் பேர் சொல்லுங்க
லோகு கேட்ரிங்க. 5000 பேர் சார் மொத்தமாக ஓவரால் 5000.
மறுபடி. மொத்தம் 5000, ஒரு கல்யாணம் 5000 பேருக்கு சமைச்சிருக்கிறீங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன, தோசை ஐட்டம் மாத்தலாங்களா? வாங்க.
லைவ் தோசை, ரவா தோசைங்க,
தோசை என்னங்க?
ரவா தோசை,
ரவா தோசை,
தக்காளி தோசை,
தக்காளி தோசை, பூண்டு தோசை, ஆனியன் ரோஸ்ட்,
தக்காளி தோசை, பூண்டு தோசை, அது ஆனியன் ஆனியன்
ஆனியன் ரோஸ்ட்.
ஆனியன்.
ஆனியன் ரோஸ்ட்டுங்க.
ஆமாங்க. அடுத்து வந்து சட்னி வந்துங்க
சட்னி வந்துங்க கெட்டி சட்னி.
நிலக்கடலை சட்னி.
ஓ, நிலக்கடலை சட்னிங்களா அது?
சட்னி.
நிலக்கடலை சட்னி,
இது தக்காளி கடைசி,
தக்காளி கடைசல்,
சாம்பார்.
தக்காளி கடைசல், சாம்பாருங்க.
சாம்பார். அடுத்து நம்ம நார்மல் ஐட்டம்
அடுத்துங்க சாப்பாடு.
சாப்பாடு,
கம்பு தயிருங்களா?
ரொம்ப தயிர் சாதம், மோர் மிளகாய்,
கம்பு தயிர் சாதம், மோர் மிளகா,
ஊறுகாய், மாயிஞ்சி
ஊறுகாய்ங்க, மா இஞ்சி ஊறுகாய்ங்களா? சாப்பாடுங்க.
கொள்ளு ரசம்,
கொள்ளு ரசம். அண்ணா கொள்ளு ரசம் சூப்பர். கொள்ளு ரசம், கெட்டி தயிருங்க.
தயிர், கட்டி தயிர்,
சூப்பர். ஃப்ரூட்ஸ் பார்த்து டீ காஃபி ஸ்டாலு சாப்பிட்டு வந்தாங்கன்னா டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி, பாதாம் பால், டீ காஃபி, பாதாம் பால் எல்லாம் சூப்பருங்க.
ஸ்டாலு, காஃபி, டீ காஃபி, பாதாம் பால் எல்லாமே எல்லாமே பாதாம் பால், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே இருக்கு. அது அந்த அன்னைக்கு நைட்டு ஹெவிடா.
ஐஸ்கிரீம்ங்க.
Ice cream.
Okay சாப்பிட்டு. Okay, thank you. இது என்ன ஐஸ்கிரீம் தம்பி?
Spanish Danish.
Okay, super super. பிராண்டே காமிச்சு தம்பி, பீடா எடுங்க. Okay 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 okay. Chocolate. Chocolate. ஒன்று பிடிங்க.
தம்பி, கீழே டிப் பண்ணு, கீழே டிப் பண்ணு. டேய் தங்கம், மேல டிப் பண்ணா சாமி. அவர் எடுக்கும்போது கரெக்டா டிப் பண்ணா தான் நல்லா இருக்கும்.
Okay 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 okay. ஆ சரி, சாப்பிடுங்க, வாங்கிட்டு வாங்க. நேரம் வந்துட்டீங்களா? மாமா ஃபோன் பண்ணாங்க, மாமா ஃபோன் பண்ணாங்க. சேனல் பார்க்குறீங்களா? நம்ம சேனல் பார்க்குறீங்களா? வந்துட்டீங்களாங்கண்ணா?
ஃபுல்லா சாப்பிட்டு வேத்தே போச்சுங்க. அவ்வளோ மெனு ஜம்முட்டு இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ என்னென்ன சமைக்கிறாங்கன்னு அப்படியே சமையல் கட்டில ஒரு சின்ன விசிட் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஆனியன் ரோஸ்ட்டுங்களா? Onion roast. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வெறும் பால் வாங்க. சூப்பராக இருக்கு போங்க. எல்லாம் பார்த்து. ஆமாம், நான் எதுக்கு கமிட்டிக்கு போனேங்க. தேங்காய் பருப்பு எடுக்கிறேன்.
தம்பி காட்டு, தம்பி காட்டு.
ஆமா, நீங்க தானா? வந்துடு. ஆ, உங்க ஊர்ல எல்லாத்துக்கும் வீடியோ அனுப்பி வைங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? பஞ்சு முட்டை நல்லா இருக்கா? நல்லா இருக்கா பஞ்சு முட்டை?
சரி சரி சரி, ஓகே.
பெரிய இடம் தான் கொஞ்சம் பண்ணி நம்ம மேனேஜருக்கு கூட.
ஃபுல்லாக நாம ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்தாச்சுங்க. நாம நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நாமளும் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. என்ன நாம வீடியோ பார்க்கும்போது நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சமையல் கூப்பிட்டு வந்த விருந்தாளிக்கெல்லாம் வயிறார குறிப்பாக மனசார சாப்பாடு போடணும்னு நினைப்பீங்க. நிச்சயமா கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து Nantha Food and Travelல நம்ம டிராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல சாப்பாடு இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தொடர்ந்து நாம பதிவு பண்றோம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.